சமீபத்தில் நடிகர் ராதாரவி வந்து விஜய் பற்றி ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொன்னார். இது அதிர்ச்சிகரமான தகவல் அப்படிங்கிறது விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு தான். ஏன்னா இதற்கு முன்னதாகவே இதே போல் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. நெப்போலியன் கூட ஒரு சம்பவத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ராதாரவி அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சர்க்காரில் ராதாரவி நடிச்சிட்டு இருந்தார் இல்லையா, அந்த டைமில் வந்து ராதாரவி அவர்களுடைய குடும்பத்தினர், அதுலேயும் குறிப்பாக ராதாரவி அவர்களுடைய பேரன்கள்லாம் விஜய் சார் கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே, நம்ம தான் அவர் கூட நடிக்கிறோமே அப்படின்னு சொல்லி ஒரு நாள் குடும்பத்தை கூப்பிட்டு போய் அந்த படப்பிடிப்பு தளத்திலே ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க. அந்த நிகழ்வு நடந்து முடிந்த பிறகு இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது அந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சில் ராதாரவி தவறி விலகும்போது நம்ம விஜய் அவர்கள் வந்து தாங்கி பிடிச்சிருப்பாங்க போல். அந்த டைமில் கூட்டத்தில் சரியாக பேச முடியல அப்படிங்கிறதுனால விஜய் அவர்களுக்கு நம்ம தனியாக நன்றி சொன்னால் நல்லாயிருக்குமேனு வீட்டுக்கு வந்து யோசிச்சிருக்காரு. அதனால் அவருடைய பிஏவை தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி நான் வந்து விஜய் சார்கிட்ட பேசணும், நன்றி சொல்லணும், அவரை மீட் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது இவரும் சரி நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் விஜய் அவர்களுடைய பிஏ ராதாரவிக்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி, சார் ஓகே விஜய் சார் வர சொன்னார், ஆனால் போன தடவை வந்த மாதிரி அந்த கூட்டத்தெல்லாம் கூட்டிகிட்டு வர வேண்டான்னு சொன்னார் அப்படின்னு அந்த பிஏ சொல்லியிருக்காரு. இதை கேட்ட உடனே ராதாரவிக்கு பயங்கரமான ஒரு கோபம் வந்துருச்சாம். என்னுடைய குடும்பம் அவருக்கு கூட்டமாக தெரியுதா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மறுபடியும் போகவே இல்லை போல் அவரை பார்க்குறதுக்கு. அவருக்கு வேணால் அது கூட்டமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு அது குடும்பம் அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் ராதாரவி வந்து ரொம்பவே அழுத்தமாக பதிவு பண்ணியிருந்தார். இதுதான் விஜய் அவர்களுடைய மனப்பாங்கு அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ராதாரவியுமே ஒரு பெரிய நடிகர் தான், அதுவும் விஜய் அவர்களுக்கு மூத்த நடிகர் வேற. அவருடைய குடும்பத்தினர்னாலுமே என்ன ஒரு பத்து பேர் இருப்பாங்களா அதிகபட்சம். அந்த பத்து பேர் கூட சந்தித்து பேசி புகைப்படம் எடுக்கிறதுக்கே அவர் வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ அரசியலுக்கு வேறு வந்திருக்காரு, அப்புறம் மக்கள்கிட்ட வந்து இவர் எப்படி நெருங்கி பழகுவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.